பிறப்பும் இறப்பும் கடந்து நித்திய உண்மையை உணரும் ஒரு குருவின் வார்த்தைகள் இங்கு ஒலிக்கின்றன. தியானத்தின் நிசப்தத்திலிருந்து உதித்த ஞானத்தின் நிமிடங்கள். இது சிவயோகி ஐயாவின் ஆன்மீக ஒளிக்கதிர். உங்களுக்காக.
வணக்கம். இன்னைக்கு நாம ஒரு யூடியூப் காணொளியை எடுத்து அலச போறோம். நீங்க கேட்டிருந்தீங்க, இதுல வந்து கடவுள், விதி, அப்புறம் நம்மளோட பொறுப்பு, இத பத்தின சில ஆழமான விஷயங்கள் பேசப்படுது. ஆமா, மக்கள் ஏன் கஷ்டப்படுறாங்க, இதுக்கும் விதி கர்மான்னு சொல்றதுக்கும் என்ன சம்பந்தம், ம், கடவுளோட பங்கு என்ன இதுல, இப்படி பல கேள்விகள். சில பொதுவான நம்பிக்கைகளையும் இது கொஞ்சம் கேள்வி கேக்குது. சோ இதில் இருக்கிற முக்கியமான விஷயங்களை உங்களுக்காக இப்ப நம்ம கொஞ்சம் விரிவாக பார்க்கலாம். சரி, முதல்ல ஆரம்பிக்கலாம். வாழ்க்கையில நடக்கிற நல்லது கெட்டதுக்கெல்லாம் நாம பெரும்பாலும் கடவுளையோ இல்ல விதியோ காரணம் சொல்லிடுறோம் இல்லையா?
ஆமா, அது ஒரு பொதுவான பழக்கம்.
ஆனா இந்த காணொளியில இதுக்கு ஒரு ஒரு மாற்று பார்வை வைக்கிறாங்க. அது என்னன்னு கொஞ்சம் சொல்லுங்களேன்.
நிச்சயமா. இங்க ஒரு சுவாரஸ்யமான ம், ஒரு வேறுபாடு காட்டுறாங்க. அதாவது நாம இங்க இருக்கிறதுக்கு, நம்ம இருப்புக்கு காரணம் கடவுள், நான் இருக்கிறதுக்கு கடவுள் காரணம் அப்படின்னு.
சரி.
ஆனா நம்ம வாழ்க்கையை நாம எப்படி அனுபவிக்கிறோம், அதாவது சுகமா துக்கமா உணர்றது, அது வந்து நான் எப்படி இருக்கேனோ அது நம்ம செயல்களை பொறுத்தது.
ஓஹோ.
அதத்தான் கர்மான்னு சொல்றாங்க. ஆக கடவுள்ங்கிறதும் கர்மாங்கிறதும் தனித்தனி விஷயங்கள்னு பார்க்க சொல்றாங்க. உங்க இருப்பு கடவுளால், உங்க அனுபவம் உங்க கர்மாவால்.
ஓ, அப்போ இது கிட்டத்தட்ட கடவுள் நம்மள படைச்சிட்டாரு, ஆனா அதுக்கப்புறம் நம்ம வாழ்க்கை அனுபவங்களுக்கு நாம தான் பொறுப்புங்கிற மாதிரி வருதா?
ஆமா ஆமா, கிட்டத்தட்ட அப்படிதான்.
இது கொஞ்சம் யோசிக்க வைக்குது. காணொளியில நான் விதைச்சா அருளை செய்ய போறேன்னு ஒரு வரி வருதே, அது இதோட எப்படி பொருந்துது?
மிகச் சரியா கேட்டீங்க. அதுதான் மையப்புள்ளி. உங்களுடைய கடந்த கால நிகழ்கால செயல்கள் தான் உங்க இப்போதைய அனுபவங்களுக்கு காரணம். அதனால வெளியில காரணம் தேடாம பொறுப்ப நாமளே ஏத்துக்கணும்னு இது சொல்லுது. கஷ்டத்துக்கு மூல காரணம் வந்து அந்த நான்கிற உணர்வு, அதாவது அகங்காரம்.
ஹம், தன்முனைப்பு.
ஆமா, தன்முனைப்பு. அத புரிஞ்சுக்கிட்டு சரி செஞ்சா உள்ளுக்குள்ள அமைதி கிடைக்கும்னு சொல்றாங்க.
இது ஒரு பெரிய மனநிலை மாற்றம் இல்லையா? எல்லாத்துக்கும் வெளியில காரணம் சொல்றதுக்கு பதிலா தீர்வு நம்ம கையிலேயே இருக்குன்னு சொல்ற மாதிரி.
ஆமா, இது உண்மையிலே ஒரு சிந்திக்க வேண்டிய விஷயம்தான். சரி, இப்போ இந்த கடவுள்ங்கிற தமிழ் வார்த்தை காணொளியில அதுக்கு ஒரு சிறப்பு கவனம் கொடுக்கற மாதிரி தோணுது.
ஆமா ஆமா.
மத்த மதங்கள்ல சொல்ற கர்த்தர் இல்ல இறைவன் இந்த மாதிரி வார்த்தைகள்ல இருந்து கடவுள் எப்படி வேறுபடுதுன்னு விளக்குறாங்க.
இது ரொம்ப முக்கியமான ஒரு பகுதி. கடவுள்ங்கிற சொல்லோட அர்த்தமே கடந்து உள்ளே இருப்பவர் அப்படின்னு பேச்சாளர் சொல்றாரு. அதாவது கட பிளஸ் உள்.
கடந்து உள்ளே இருப்போர். ஆ,
ஆமா, எல்லாத்தையும் கடந்தும் இருக்காரு, அதே சமயம் எல்லாத்துக்குள்ளேயும் ஊடுருவியும் இருக்கிற ஒரு சக்தி, அதுதான் கடவுள். ஆனா கர்த்தர்னா படைப்பவர், இறைவன்னா ஆள்பவர்னு ஒரு குறிப்பிட்ட செயல்பாடு வருது.
சரி சரி.
ஆனா கடவுள்ங்கிறது வந்து இன்னும் பொதுவான நமக்கு உள்ளேயே இருக்கிற ஒரு தன்மை. இது வெறும் நம்பிக்கை இல்ல, அனுபவமா உணர முடியும். அதுக்கு யோகா, தியானம் இதெல்லாம் வழின்னு சொல்றாங்க.
ஓ, உள்ளுக்குள்ளே இருக்கிற ஒரு சக்தியா? அப்போ வெளியில குருமார்கள் இருக்காங்க இல்லையா, அவங்களோட பங்கு என்ன? அத பத்தியும் பேசுறாங்கல்ல, குருக்களை பத்தி என்ன கருத்து?
ஆமா, குருக்கள் பத்தியும் ஒரு தெளிவான பார்வை இருக்கு. குருனா அவர் இயல்பிலேயே ரொம்ப பெரியவர், அவர் மூலமாதான் கடவுளை அடைய முடியும் அப்படிங்கிற எண்ணங்களை இது கொஞ்சம் கேள்வி கேக்குது.
ம்.
குருவுக்கும் சரி சீடனுக்கும் சரி உள்ள இருக்கிற அந்த தெய்வீக சக்தி, அந்த கடவுள் ஒண்ணுதான் அப்படின்னு வலியுறுத்தப்படுது.
ஓ, அப்படியா?
அதனால ஒரு குருவோட உண்மையான வேலை வந்து வழிகாட்டுறது தான், தன்னை ஒரு பெரிய ஆளா காட்டிக்கிறது இல்ல. ஆனா இப்போ சில குருக்கள் தங்களை ரொம்ப உயர்த்திக்கிறாங்கன்னு ஒரு வருத்தத்தை சொல்றாங்க. முக்கியமா நீயும் கடவுள் தான் செய்தி, அந்த சக்தி உங்களுக்கும் இருக்கு.
இது ஒரு பெரிய பார்வை மாற்றம் இல்லையா? குருங்கிறது ஒரு வழிகாட்டி தான், கடவுள் இல்ல. உண்மையான தேடல் நமக்குள்ளதான் நடக்கணும்னு சொல்ற மாதிரி இருக்கு.
ஆமா, சரியா சொன்னீங்க.
அப்போ நம்ம கண்ணுக்கு தெரியிற இந்த உலகம், நம்மளோட அடையாளங்கள், நம்ம உருவங்கள், இதெல்லாம் என்ன? காணொளியில இதெல்லாம் நிரந்தரம் இல்ல, ஒரு மாய மாதிரி அப்படின்னு சொல்றாங்களா?
ஆமாம், அதான் சொல்றாங்க. நாம பாக்கிற உணர்ற எதுவுமே, மனுஷங்க, பொருட்கள், ஏன் நம்ம தோற்றம், குணம் கூட மாறிக்கிட்டே இருக்கு. எதுவும் அப்படியே நிக்கிறதில்ல.
இந்த மாறிட்டே இருக்கிற தோற்றங்களுக்கு பின்னால எல்லார்கிட்டயும் மாறாத நிலையான ஒரு உண்மை இருக்கு. அத நிலையானதுன்னு சொல்லலாம். இந்த நிலையற்ற உலகத்துல உங்களோட இருப்ப நீங்க உணர்றது, நான் இருக்கிறேன்ங்கிற அந்த உணர்வு.
ஆமா.
மாயைங்கிறது ஒரு நெகட்டிவ் வார்த்தை இல்ல. இதுதான் யதார்த்தம். எல்லாம் மாறிட்டே இருக்கு.
சரி, ஆக இன்னைக்கு நாம பார்த்த விஷயங்களை சுருக்கமா சொன்னா, நம்ம இருப்புக்கும் அது கடவுளோட தொடர்பு, நம்ம அனுபவத்துக்கும் அது கர்மாவோட தொடர்புக்கும் உள்ள வித்தியாசம்.
ஆமா. அப்புறம் கடவுள்ங்கிற தமிழ் சொல்லோட ஆழமான அர்த்தம், அது எப்படி உள்ளுணர்வை குறிக்குதுன்னு பார்த்தோம்.
அதோட குரு சீடர் உறவு பத்தின ஒரு விமர்சன பார்வையும் அலசினோம்.
முக்கியமா தெய்வீகம்ங்கிறது வெளியில தேட வேண்டிய ஒண்ணு இல்ல, அது நம்ம உள்ளேயே இருக்கு. அத நாமளே உணர முடியுங்கிறது தான் இந்த காணொளியோட மையமான கருத்துன்னு நினைக்கிறேன்.
என்னை கேட்டுட்டு இருக்கிறவங்க யோசிச்சு பார்க்க ஒரு இறுதி கேள்வி. சமூகத்துக்காக சில நேரங்கள்ல நாம கொஞ்சம் நடிக்க வேண்டியிருக்கலாம்னு பேச்சாளர் சொல்றாரு. ஆனா எப்பவும் உண்மையைத்தான் நாடணும்னு சொல்றாரு. அப்போ உள்ளுக்குள்ள இருக்கிற அந்த கடவுளை உணர்றது தான் பாதைனா, எந்த மாதிரியான நடிப்பு அல்லது வெளிவேஷம் அந்த பயணத்துக்கு ஒரு தடையா இருக்கும்னு நீங்க நினைக்கிறீங்க? கொஞ்சம் யோசிச்சு பாருங்க.
தெய்வீக உணர்வில் கலந்து ஒவ்வொரு நொடியும் உங்கள் உள்ளத்தை தூண்டும் இந்த பேச்சுகள் தொடரும். சப்ஸ்கிரைப் செய்யவும் பகிரவும். நீங்கள் மட்டுமல்ல, மற்றவர்களும் இந்த ஒளியில் நனைவார்கள்.